வர்ணம் பூசும் காவி தலைவர்களுக்கு மத்தியில் வர்ணம் கூடாது என போராடும் காவிய தலைவன் நீ. தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் உன்னையே வலம் வருகிறது. தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் உன்னையே வலம் வருகிறது. ஆனால் நீ மட்டும்தான் மக்களையே வலம் வருகிறாய். அரசியல் சதுரங்கத்தில் யாராலும் கணிக்க முடியாது நீ காய் நகர்த்தும் ஆட்டத்தை. அரசியல் சதுரங்கத்தில் யாராலும் கணிக்க முடியாது நீ காய் நகர்த்தும் ஆட்டத்தை. அதனால்தான் உன்னோடு போட்டி போட முடியாமல் அவர்கள் அன்றாடம் போடுகிறார்கள் பித்தலாட்டத்தை. சாதியே இல்லை என்று சடுகுடு ஆடியவர்கள் கள்ள மௌனத்தில் கரைந்து போனார்கள். சாதியே இல்லை என்று சடுகுடு ஆடியவர்கள் கள்ள மௌனத்தில் கரைந்து போனார்கள். ஆனால் நீ மட்டும்தான் கவினுக்காகவும் களமாடுகிறாய், காதலுக்காகவும் களமாடுகிறாய். ஆனால் நீங்கள் மட்டும்தான் கவினுக்காகவும் களமாடுகிறாய், காதலுக்காகவும் களமாடுகிறாய். அண்ணனே, நீங்கள் உயரத்தில் இருக்கும் நட்சத்திர முட்டை. அண்ணனே, நீங்கள் உயரத்தில் இருக்கும் நட்சத்திர முட்டை. உன்னை எதிர்ப்பவர்கள் தெருவில் சப்பி போட்ட மாம்பழ கொட்டை. உங்களுக்கும் உங்களுக்கும் பிடிக்கும் கருப்பு சட்டை.